வணக்கம் மக்களே, welcome to L I B Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் எஸ் எஸ். ஸோ இந்த havelock ட்ரிப்புக்கு நான் காலையில் ஆறு மணி போல் போர்ட்பிளேயில் இருக்கக்கூடிய ஃபோனிக்ஸ் பே ஜெட்டியிலிருந்து என்னுடைய ஷிப்பை கேட்ச் பண்ணி அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயாராக இருந்தேங்க. என்ன மாதிரியே நிறைய பேசஞ்சர் அங்கே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தீவுகளுக்கு போகக்கூடிய லோக்கல் மக்களும் அங்கே கூட இருந்தாங்க. டூரிஸ்ட் அண்ட் லோக்கல் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அஞ்சரை மணிக்கே அங்கே அசம்பிள் ஆகி அவங்கவுங்க ஃபெரி அண்ட் ஷிப்பை பிடிச்சி போகிறதுக்காக தயாராக இருந்தாங்க. ஒரு வழியாக செக்கிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஷிப் யார்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அங்கே இருந்த பம்பூகா அப்படின்ற அந்த ஷிப்பை நோக்கி தான் நான் ட்ராவல் பண்ணேன். காரணம், இதில் தான் இன்றைக்கி நான் பயணம் பண்ணி ஹேவ்லாக்கு போக போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் havelock பயணம் பண்ணும்போது ஒரு ப்ரைவேட் லக்ஸரி க்ரூஸில் தாங்க போனேன். இந்த முறை கவர்மெண்ட் ஃபெரியில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சி இப்போ அதில் போகிறேன். ஸோ இங்கே என்னென்னலாம் இருக்குது, இந்த ஷிப்பு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் உள்ளார அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆம்பியன்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஷிப்பு படத்தில் காட்டுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இதுக்குள்ளே நான் போகிற ஒரு உணர்வை கொடுத்துச்சு. கூடவே அங்கே போகும்போது ஒரு கிச்சனெல்லாம் பார்த்துட்டு நேராக ஒரு பெரிய டோரை நோக்கி போங்கன்னு கைட் பண்ணாங்க. அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். இதோ இதுதான் பேசஞ்சர் சிட்டிங் பிளேசஸ். இங்கே தான் நாங்கள் இருக்க போகிறோம். எனக்கான அந்த சீட்டும் இங்கே தான் அலோகேட் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல எல்லாரும் ட்ராவலுக்கு முன்னாடி அசம்பிள் ஆகிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ போட் கிளம்பி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கீழே இருந்த நிறைய பேர் அதோடைய மேலே டாப் ஃப்ளோரை நோக்கி கொஞ்சம் சைட் சீங்கை பார்க்கலான்னு கிளம்புனாங்க. நானும் அவங்களோட சேர்ந்து இந்த இயற்கை காட்சி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுன்னு வெளியில் வந்து பார்த்தா சூப்பராக இருந்ததுங்க. சுற்றி ஆழ்கடல், அந்த கடல்ல இருந்து சூரியன் வெளியில் உதயமாகி அப்படியே நம்மளை பார்க்குற அந்த காட்சி பார்க்கவே எக்ஸலண்ட்டாக இருந்தது. அலைகளும் இந்த Andaman மெயின் தீவை விட்டு நான் நகர்ந்து செல்ல செல்ல கிடைச்ச அந்த அனுபவம் காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு நடுக்கடலில் இருக்கிற உணர்வு அப்பயே எனக்கு உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
ஆக்ரோஷமாக எழுந்த அலைகளும் அந்த அலையை கிழிச்சிக்கிட்டு போன இந்த கப்பல் பயணமும் இதுக்கு நடுவில் இந்த அலைகள்ல இருந்து வெளிவந்த பறக்கும் மீன்களும் பார்க்கவே வேற லெவல் சூப்பராக இருந்ததுங்க. அந்த காட்சியை படம் பிடிச்சிட்டு அந்த அனுபவத்தை உங்களுக்கு சொல்லலான்ட்டு தான் நான் வீடியோ பதிவு பண்ணது தான் இந்த பதிவு. ஆனால் எதிர்பாராத விதமாக சத்தத்தின் அலைகள் இதனால் சரிவர கேட்கல, கொஞ்சம் சிலது கேட்குற மாதிரி இருந்தது. நீங்களே கேளுங்களேன்.
பிளேயர்ல இருந்து போனிக்ஸ் பே செட்டி அந்த அந்த படகு துறையில இருந்து இப்போ நான் வந்து பம்பூக்கா பம்பூக்கா எப்படி பம்பூக்கா அப்படின்ற ஒரு ஷிப்ல கவர்மெண்ட் ஃபெரியில கவர்மெண்ட் ஷிப்ல நான் போயிட்டு இருக்கிறேன். கொஞ்சத்துல தான் இருக்குது ஷிப்பு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது அலைகள். ஒரே நிமிஷம் இருக்கு. ஷிப்போட ஃப்ரண்ட் சைட்.
ஸோ மேலே இருந்து டாப் ஃப்ளோர்லேருந்து இந்த இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு கீழே இருக்கக்கூடிய அடுத்த நான் அந்த தங்கி இருந்த சிட்டிங் இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற தளத்துலேருந்து கடல் எப்படி இருக்குது பயணம் அப்படின்னு பார்க்க போனால் பெரிய ஆச்சரியம்னே சொல்லலாம். ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா ரொம்ப நெருக்கத்தில் நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூல்லேருந்து டைவ் அடிப்போம்ல, அந்த அளவு தூரத்திலே எனக்கு கடல் அலைகள் கையெட்டும் தூரத்தில் இருந்த மாதிரி அப்படி ஒரு உணர்வு. அதுவும் ஆழ்கடல். இந்த கப்பல் படகு பயணம் கிட்டத்தட்ட போர்ட் பிளேயர் Andaman இலிருந்து ஒரு ரெண்டு ரெண்டேகால் மணி நேரம் ட்ராவல் இருக்குங்க அந்த havelock ஐலாண்டை போய் சேர்றதுக்கு. ஆனால் ஒரு மிகச்சிறப்பான ஒரு அனுபவம் இந்த ஆழ்கடல் பயணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மக்களே, ஒரு வழியாக நாங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் பயணத்தை முடித்து havelock ஐலாண்டின் சொல்லக்கூடிய Andaman இன் சொர்க்க பூமியை வந்து அடைஞ்சாச்சு. எங்களுடைய இந்த L I B தமிழின் சுற்றுமுலா வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் L I B Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் எஸ் எஸ். நன்றி, வணக்கம்.